meezantv யின் தமிழ் பேசும் உள்ளங்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த காணொளி இஸ்ரவேலினுடைய காட்டுமிராண்டித்தனமான ஒரு தாக்குதல்ல செம்பிறை சங்கத்தினுடைய மருத்துவ ஊழியர்கள் உள்ளிட்ட 15 பேர் படுகொலை செய்யப்பட்டு சத்தம் இல்லாம ஒரு புதைக்குழியில போட்டு புதைக்கப்பட்ட சம்பவம் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியது மட்டுமல்ல, இப்போது சர்வதேச உலகத்திற்கும் அது தெரிய வந்திருக்கிறது. இது எப்போது நடந்த, எப்படி நடந்த, Israil அதன் பங்குக்கு என்ன வகையான பொய்யை உரைத்து வைத்தது என்பதோட சர்வதேச முஸ்லிம் உலமாக்களினுடைய ஒன்றியம் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு ஃபத்வாவை திடீரென வெளியிட்டிருக்கிறாங்க. இது சம்பந்தமாகத்தான் இந்த காணொலி ஆராய போகுது. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. மார்ச் 23ஆம் திகதி ரஃபா பகுதியில வந்து Israil ஒரு அதிகாலை 4 மணி அளவுல ஒரு மிளைச்சல்தனமான ஒரு தாக்குதலை மேற்கொண்டாங்க. இந்த தாக்குதல்ல 12 பேர் ஷஹீதாகிற மாதிரி அந்த சம்பவம் நடந்து முடிஞ்சது. குழந்தைகள் உட்பட ஒரு பத்திரிகையாளரும் ஒரு ஊடகவியலாளரும் ஷஹீதாக்கப்பட்டதாக செய்திகள் வெளியே வந்துச்சு. இந்த ஒரு தாக்குதலுக்கு பிற்பாடு இரவோட இரவாக அங்கிருந்த பகுதியில் உள்ள மக்கள் மருத்துவ உதவி வேண்டி palastien உடைய செம்பிறை சங்கத்தை தொடர்பு கொண்டு உடனடியாக மருத்துவ உதவி வேண்டும் அப்படின்னு சொன்னதுக்கு இணங்க உடனடியாக அந்த செம்பிறை சங்கம் என்ன பண்ணியது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுமார் ஒரு 3 வாகனத்துல, அதே போல தீயணைப்பு வாகனம் என்று சொல்லி கிட்டத்தட்ட செம்பிறை சங்கத்தினுடைய மருத்துவ ஊழியர்கள் 8 பேரும், சிவில் அமைப்புகளில் இருந்து உதவிக்காக ஒரு 6 பேரும், ஐநாவினுடைய மனிதநேய உதவி குழுல இருந்து ஒரு அதிகாரியுமாக 15 பேர் பயணமாகறாங்க. இந்த பயணம் அந்த ரஃபா நோக்கி பயணிக்கிற இந்த சந்தர்ப்பத்துல தான் திடீரென அந்த வாகனங்களை நோக்கி துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதுல 15 பேரும் மரணிக்கிற மாதிரி அந்த சம்பவம் நடந்து முடியுது. உடனடியாக உதவிக்கு போனவங்க வரல, அந்த பகுதியே போய் ரீச் ஆகல என்பதனால இந்த அமைப்பு உடனடியாக உலகத்தில் இருக்கிற எல்லா மனித உரிமைகளுக்கும் சொல்லி இதை தேடச் சொல்லி விசாரிக்க சொல்லி பணித்திருந்தது, கேட்டிருந்தது. அந்த ஒரு விஷயம் வழக்க மாதிரி இஸ்ரவேலுடைய காது கட்டியது போல உன் கண் துடைப்புக்கு அவங்க என்ன பண்ணினாங்கன்னா ஒரு விசாரணையை மேற்கொண்டாங்க. அந்த விசாரணையில அவங்க சொன்ன ஒரு விஷயம் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மனிதாபிமானம் உதவிகளை தாங்கி வந்த இந்த வாகனங்கள் நாங்க இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தல. அந்த தினத்துல ஒரு தாக்குதலை நாங்க நடத்தியிருந்தோம், இது பயங்கரவாதிகளுடைய ஒரு வாகனம் தான் வருது அப்படின்னு சொல்லி நாங்களும் தாக்குதலை மேற்கொண்டோம். அந்த தாக்குதல்ல தான் இவங்க இறந்திருக்கணும், இது சம்பந்தம் மேலதிகமான விஷயங்கள் எங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை விசாரணை அறிக்கையாக அவங்க வந்து பலஸ்தீனுக்கும் உலகத்துக்கும் சொல்லி இருந்தாங்க. அதுல அவங்க சொன்ன ஒரு விஷயம் தான் வந்து, வாகனம் வாரத்துக்கான எந்த பாணிகளிலும் அந்த வாகனம் வரல, அதனுடைய மின் விளக்குகள் எரியப்படல, அலர்ட்டுக்காக வேண்டி அந்த பத்துகின்ற சவுண்ட் எதுவுமே அங்க இருக்கல்ல. இது ஒரு பயங்கரவாதிகளுடைய ஒரு வாகனமா இருக்கும் என்ற தோரணையில் தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குது. இவர்களை இலக்கு வச்சு இந்த தாக்குதல் நடக்கலன்ற ஒரு விஷயத்தை வந்து உலகுக்கு அவங்க சொல்லியிருந்தாங்க. சரி, உலகம் தான் Israil என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளுமே அப்படின்ற ஒரு முனைப்புல அப்படியான ஒரு செய்தியாக அதை கடந்து போற இந்த சந்தர்ப்பத்துல சனிக்கிழமை அன்று குறித்த சம்பவம் எப்படி நடந்தது என்ற ஒரு விஷயம் வந்து துல்லியமாக அதில் ஷஹீதான ஒரு மருத்துவ உதவி பணியாளர் அவருடைய போன்ல அதை ரெக்கார்ட் பண்ணி அவருடைய தாக்கி அனுப்பி வச்சிருக்கிறாரு. இந்த ரெக்கார்டு இப்போ வெளியில் வந்ததுனால ஒட்டுமொத்த பொய்யும் கொலை செய்தது, படுகொலை செய்தது, பொய் உரைத்தது, ஒரு புதைக்குழியில் போட்டு மறைத்தது அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் எல்லாம் வெளியே வந்திருக்குது. அந்த காணொலி என்ன விஷயங்களை பதிவு செஞ்சிருக்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 3 வாகனமும் தொடரணியாக அப்படியே போகுது. அதிகாலை நேரம் என்பதனால மின் விளக்குகளோட தான் அது பயணிக்குது. என்ன வகையான மின் விளக்குகளோட பயணிக்குமோ அந்த அமைப்புல அந்த 3 வாகனமும் தொடரணியாக போகுது. இந்த சந்தர்ப்பத்துல திடீரென அந்த வாகனம் நிறுத்தப்பட்டு ஒரு 5 நிமிடங்கள் சரமாரியாக சூட் பண்ணுகின்ற சத்தம் அந்த காணொலியில பதிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த காணொலியை எடுத்தவர் அதுல ஒரு ஊழியராக இருந்தவர். அவர் பேசுகின்ற வார்த்தைகள், இறைவா என்னை புரிந்து கொள்வாயாக, நான் உன்னிடமே திரும்பி வருகிறேன், எம்மை ஏற்றுக்கொள்வாயாக, ஷஹீதாக எம்மை அங்கீகரிப்பாயாக. அதோட சேர்த்து அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு, யா உம்மா சாமிஹினி, எனது தாயை என்னை மன்னிப்பாயாக, எனது சமூகமே என்னை மன்னிப்பீர்களாக, எனது தாயை என்னை மன்னிப்பாயாக, நான் மக்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்ற ஒரு பணியில் நான் இருக்கிறேன், இப்போது ஷஹீதாக மரணிக்கிறேன், இறைவா யாரப் என்னையும் நீ அங்கீகரிப்பாயாக என்ற பல்வேறு வார்த்தை பிரயோகங்கள் பேசிக்கொண்டு இருக்கும் போதே சரமாரியான அந்த சூட்டு சம்பவத்தில் அவரும் ஷஹீதாகிறார். அவரோடு சென்ற அந்த 15 ஊழியர்களும் மரணிக்கின்ற அந்த சம்பவம் குறித்த நிகழ்வு குறித்த காணொளி அது அவருடைய தாய்க்கு அனுப்பப்பட்டு அந்த தாய் இப்போது இந்த ஒரு விஷயத்தை வெளியில விட்டிருக்கிறாங்க. இது குறித்து இப்போது வெளிப்படுத்துகிற மாதிரி இஸ்ரவேலுடைய அரசுக்கு மிகப்பெரிய ஒரு தலையடியாக வந்து நிக்கிறத பார்க்க முடியுது. கண்ணெதிர அந்த வீடியோ பார்க்கிற நேரம் தெரியுது, செம்பிறை சங்கத்தினுடைய ஸ்டிக்கர்ஸ் ஒட்டப்பட்ட அந்த வாகனம், அதே போல அதிலிருந்து இறங்குகிறவர்கள் எல்லாம் அந்த ஒரு பாதுகாப்புக்காக அணிகின்ற செம்பிறை சங்கத்தினுடைய ஆடைகளை அணிஞ்சி வித்தியாசத்துடன் தான் அங்கு பயணிப்பதை பார்க்க முடியுது. இஸ்ரவேலர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று இவர்களுக்கு தெரியாதா? அடையாளம் இல்லாமல் ஆக்கி போடுவாங்க, யாரும் அவங்கள்ட்ட கேள்வி கேட்க முடியாது. எனவே அவங்க பத்திரிகையாளர்களாக இருந்தாலும் ஊடகவியலாக இருந்தாலும் உதவிக்கு போகிற மருத்துவ உதவிகள் வழங்குகிறவர்களாக இருந்தாலும் அதற்கான ஆடைகளை அணிந்து வித்தியாசத்தோடு தான் அங்கு பயணிப்பாங்கன்ற ஒரு விஷயம் தெரியுது. அந்த ஒரு காணொளி இப்போது உலகினுடைய சர்வதேசத்தினுடைய கரங்களை கிடைச்சதுனால இந்த Israil பங்குக்கு சொன்ன அனைத்தும் பொய்யான ஒரு விஷயமாக சொல்லப்படுவது மட்டும் இல்ல, செம்பறை சங்கத்தினுடைய தலைவர் இப்போது என்ன சர்வதேசத்திட்ட வேண்டி நிற்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு விஷயம் யுத்த குற்றமாகத்தான் பார்க்கப்பட வேண்டும். காரணம், மனிதாபிமான உதவிகள் செய்ய வந்தவங்களைத்தான் திட்டமிட்டு இலக்கு வைத்து தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. இது இவங்களை நோக்கி இலக்காக அமைஞ்ச தாக்குதல் இல்லை என்று Israil சொல்வது அப்பட்டமான பொய். இதுக்கு சர்வதேச சுயாதீனமான ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட வேண்டும், விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையின அந்த தலைவர் சர்வதேசத்துக்கு கோரிக்கையாக விட்டிருக்கிறார். பார்க்கலாம் எதிர்காலத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்தோட உடனடியாக பெஞ்சமின் நெதன்யாகு உடனடியாக 2 தினங்களுக்கு முன்னால் அமெரிக்காவுக்கு பயணமானாரு. யாரை சந்திக்க? அமெரிக்காவினுடைய தலைவரை சந்திக்க. அதுல மிக முக்கியமாக பேசப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் விஷயம், இந்த கசாவினுடைய யுத்தத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும். அது சாதாரண சமாதான உடன்படிக்கையாக அல்ல. என்னென்ன கோரிக்கைகள் முன்வைக்கப்படுமோ அந்த விஷயங்களை விழாவாரியாக அவர் ஆலோசிச்சிருக்கிறார் என்ற ஒரு விஷயத்தையும் சர்வதேச ஊடகங்கள் சொல்றதோட, அடுத்த ஒரு விஷயம் தான் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துல இதை எப்படி நாங்க ஃபேஸ் பண்ற ஒரு விஷயத்தையும் அவர் கலந்து ஆலோசித்ததாகவும், அதே போல ஈரானுடைய அச்ச சூழலை, இந்த பதட்ட சூழலை எவ்வாறு எதிர்கொள்கின்ற பல்வேறு விஷயங்களை தான் இவர் கலந்து ஆலோசிப்பதற்காக சென்றிருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம் இப்போது சர்வதேச ஊடகங்களை கசிய ஆரம்பிச்சிருக்குது. என்னதான் இருந்தாலும் சர்வதேசத்துக்கு Israel உடைய அடாவடித்தனங்கள் தெரியாமலா? என்னதான் தெரிந்தாலும் யாருமே அவர்களை கண்டுகொள்வதில்லை. இந்த ஒரு நிகழ்வு மட்டும்தான் இவர்களை இலக்கு வைத்து தாக்குதல் செய்தார்களா என்று கேட்டால் இல்லை. ஜசீராவுடைய ஒரு அறிக்கை இப்படி சொல்லுது. கிட்டத்தட்ட இந்த யுத்தம் தொடங்கினதிலிருந்து 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் 35 வைத்தியசாலைகள் முற்றாக சேதமாக்கப்பட்டதோட 1050 சுகாதார பணியாளர்கள் படுகொலை செய்யப்பட்டதோட அதே போல 310 மருத்துவ ஊழியர்கள் கைது செய்யப்பட்டதுல மிக முக்கியமான 3 வைத்தியர்களும் உள்ளடங்கப்படுவர் அந்த அறிக்கை குறிப்பிடுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், யுத்தம் தான் செய்யறீங்க, அதைத்தான் முடிக்க மாட்டீங்க, மனிதாபிமான உதவிகள் கிடைக்கக்கூடாது, மருத்துவ உதவி கூட கிடைக்காம சாகணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல ஏன் இந்த Israil ராணுவம் குறியாக இருந்தது என்பது சர்வதேசத்துக்கு தெரியாமலும் அல்ல. இங்க இருக்கின்ற கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க பத்திரமாக இந்த 15 பேரை ஏன் நீங்க புதைச்சிங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டதற்கு அவங்க சொன்ன பதில் என்னன்னு கேட்டா, மிருகங்களிடம் இருந்தவர்களை பாதுகாப்பதற்காக நாங்க புதைத்தோம். எத்தனையோ உயிர்களை, பல்லாயிரக்கணக்கான உயிர்களை கொன்னீங்க, அந்த உயிர்களை நீங்க அடிச்சு புதைச்சிங்களா? இல்லையே. இது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திட்டமிட்டு அந்த கொலையை செஞ்சீங்க, அந்த கொலையை திட்டமிட்டு மறைச்சிங்க, அதை புதைக்குழியில போட்டு முடிச்சிங்க. இத ஐக்கிய நாடு சபை இந்த நிகழ்வை என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கூட்டத்தோடு ஒரு புதைகுழி அப்படின்ற ஒரு வாசகத்தான் அவங்க பயன்படுத்தினாங்க. உங்களால என்னதான் பண்ண முடியும்? இப்படியான ஒரு வாசகத்தை தவிர உங்களால என்ன செய்ய முடியும்? உங்களால ஏதாவது தீர்மானம் எடுக்க முடியுமா? இத்தனை ஆண்டுகளாக இத்தனை படுகொலைகள், இத்தனை பொதுமக்கள், சிறுவர்கள், வயோதிபர்கள், பெண்கள் என்ற எந்த பாகுபாடும் இல்லாம இப்படியான ஒரு மிளச்சித்தனமான தாக்குதலை Israil செய்து, நீங்க வசனங்கள் சொல்றதும் அறிக்கைகளை விடுறதும் அனுதாபங்களை தெரிவிக்கிற தவிர ஆக்கப்பூர்வமான என்ன நடவடிக்கையை நீங்க எடுத்தீங்க? அடுத்த ஒரு விஷயம் தான் வந்து இஸ்லாமிய சர்வதேச முஸ்லிம் உலமாக்களுடைய ஒன்றியம் இஸ்ரேலுக்கு எதிராக அனைத்து முஸ்லிம் நாடுகளும் ஒன்று திரள வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை சொல்றதோட இஸ்ரேலுடனான வர்த்தக உடன்படிக்கைகளை முற்றாக தவிர்த்து கொள்ள வேண்டும், அதை புறக்கணிக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தையும் அவர்கள் சொல்லி இருந்தார்கள்.
الوافق الشرعي على حكام البلاد الإسلامية من رؤساء وملوك وأمراء الدول العربية والإسلامية دون استثناء.
இது சம்பந்தமாக எகிப்து அதனுடைய தாருல் இஃப்தா என்று சொல்லுகின்ற ஃபத்வா குழு என்ன சொல்லியிருக்கின்றார், இந்த நேரம் இப்படியான முடிவு உசிதமானது அல்ல என்ற ஒரு விஷயத்தை அவங்க பதிலுக்கு சொல்லி இருந்ததையும் சர்வதேச ஊடகங்கள் வெளிக்கொண்டு வந்ததை பார்க்க முடிந்தது. என்னதான் இருந்தாலும் அமெரிக்காவுடைய செல்லப்பிள்ளை Israil அது செய்கின்ற எந்த தவறும் பேசப்படுவது கிடையாது. அவர்களுக்கு பக்கவாத்தியம் பாடுகின்றவர்கள் எல்லா நாடுகளிலும் இருப்பதை பார்க்க முடிகிறது. கடந்த காலங்களோட ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிய ஒரு அப்பாவி வாலிபரை PTA என்ற சட்டத்துக்குள்ள கைது செய்யப்பட்ட விவகாரத்தையும் நாங்க பார்த்திருந்தோம். இப்படி இஸ்ரேலும் அமெரிக்காவும் எதெல்லாம் செய்கிறதோ அதெல்லாம் நியாயமானதாகவும் அதனால் பாதிக்கப்படுகின்ற அப்பாவிகள் குற்றம் இழைத்தவர்களாகவே கருதப்படுகின்ற சித்தாந்தம் இருக்கும் வரை பலஸ்தீன மண்ணிலோ பலவீனமான எந்த மண்ணிலோ அவர்களுக்கான விடுதலை கிடைக்காது என்பதுதான் யதார்த்தமானது. என்னதான் இருந்தாலும் மனிதாபிமான உதவிகளை செய்ய சென்றவர்களை டார்கெட் பண்ணி இஸ்ரேலுடைய இராணுவம் தாக்குதல் நடத்தியது என்பது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். யுத்த களமாக இருந்தாலும் சிறுவர்கள் கொல்லப்படக்கூடாது, வயோதிகர்கள் கொல்லப்படக்கூடாது, பெண்கள் கொல்லப்படக்கூடாது, ஏன் மரங்கள் கூட வெட்டப்படக்கூடாது என்பதுதான் யுத்த தர்மமாக இருக்கிறது. இவைக்கெல்லாம் அப்பாற்பட்டு ஒரு யுத்த குற்றத்தை Israil செய்திருக்கிறது என்பதுதான் இப்போது பேசப்படுகின்ற விஷயம். பார்க்கலாம், இந்த குற்றத்துக்கு பின்னால் இருந்த இஸ்ரேலினுடைய இராணுவம் தண்டிக்கப்படுமா சர்வதேச குற்றவியல் நீதிமன்றங்களில் என்பதை சர்வதேச உலகம் உற்று நோக்கிறது. இந்த ஒரு விஷயத்தில் பலஸ்தீன மக்களுக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நியாயம் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.